வணக்கம் சாய்ராம். இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, சாய்பாபாவின் உதி மருத்துவ குணத்தை பற்றி. சாயப்பா உதியை சாப்பிடுவது மூலம் என்ன பலன் பெறலாம் என்றால், தீர்க்கவே முடியாத நோயும் தீர்ந்துவிடும். தைராய்டு, கேன்சர், தலைவலி, கால்வலி இதெல்லாம் எப்படி தீரும் என்றால், காலையும் மாலையும் சுட தண்ணீரில் உதி கலந்த தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். காலை எழுந்தவுடன் இரவு தூங்குவதற்கு முன் இந்த தண்ணியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கொண்டால் தீராத நோயும் தீர்ந்துவிடும். இந்த உதி சாயப்பா எல்லா ஆலயத்திலும் கிடைக்கும். இந்த உதியை தண்ணீரை குடிக்கும் பொழுது அசைவ உணவை உண்ணக்கூடாது. வேறு எதுவும் தகவல் வேண்டும் என்றால் கமெண்ட் பண்ணவும். இந்த உதி பற்றி வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சீதாராம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. ஓம் சாய்ராம், ஜெய் சீதாராம்.